இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். ஆவியே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். மூவொரு இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். எம்முடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஓ இயேசு, இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இயேசுவே, என் கூடவே இரும் இயேசுவே, வாழ முடியாது ஆண்டவரே.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆண்டவரே, உமது பிள்ளைகளுமே கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஏறெடுத்து பாருமாறு உமது ஆசீரை தாரும் ஆண்டவரே.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
இருளான வாழ்க்கையில் வெளிச்சமானீரே,
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமும் நீங்க தானப்பா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆண்டவரே, எனக்கு வெளிச்சம் தான், புது வாழ்வை தாரும் ஆண்டவரே. உம்மை நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களை தொட்டு ஆசீர்வதித்து நம்பிக்கையோடு புது வாழ்வு வாழ அருள் தாரும் ஐயா.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் என் தகப்பனானீரே.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்திலே தகப்பனானீரே.
என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
நீரே, அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே,
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஓ இயேசுவே,
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
தாயுமானவரே, தந்தையுமானவர் இதோ நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவரை உற்று நோக்குங்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஆறுதலை பெற்றுக்கொள்ள நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். அவருடைய பிள்ளைகள் நாம் வந்திருக்கின்றோம். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்று அழகாக சொல்லுகிறது, நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இதோ ஆண்டவர் நம்முடைய வானிலிருந்து இறங்கி இந்த அப்ப வடிவிலே, வெண்ணிற வடிவ அப்பத்திலே இதோ வந்திருக்கின்றார். ஆண்டவரே, என்னை தேடி வந்திருக்கின்றீரே ஆண்டவரே, உம்மோடு இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆண்டவரே. திருப்பாடல் சொல்லுகிறதே, ஆண்டவரே உம்மோடு இருப்பது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. திருப்பாடல் நூத்தி ஐம்பது ஆறிலே வாசிக்கிறோமே, ஆண்டவரே அனைத்து உயிர்களும் உம்மை ஆராதிக்கின்றன. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் நாங்கள், உமது சாயலை கொண்ட நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை புகழ்வது பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தமுமாக இருக்கிறது. நான் ஆண்டவரின் அடைக்கலத்துக்குள் இருக்கிறேன் என்ற உணர்வை எங்களுக்கு தருகிறது. ஆண்டவரே, எங்கள் அடைக்கல பாறையானவரே, ஆண்டவரே இயேசுவே, உம்மை புகழ்வதிலே உம்மோடு இருப்பதிலே எங்களுக்கு பேரானந்தம் ஐயா. ஆண்டவரே, உம்மோடு இருக்கணுமே ஆண்டவரே, உமது பாதத்தில் இருக்கணுமே. எங்களை அன்போடு அரவணைத்துக் கொள்ளும் ஐயா. தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, என்னை மறவாத தேவனே, இதோ உமது பாதத்திலே முழங்கால் படியிட்டு உம்மோடு இருக்கிறோம் ஆண்டவரே. திருப்பாடல் ஏழு ஒன்றிலே சொல்லப்படுகிறது, என் கடவுள் ஆண்டவர் உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். உம்மை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை ஆண்டவரே. உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே. நீரே என் அரணும் கோட்டையுமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. உமது வாசலிலே இதோ நாங்கள் தட்டி கொண்டு இருக்கின்றோம் ஆண்டவரே. உமது இதயத்தில் எங்களுக்கு இடம் தர திறந்தருள்வீராக. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றிலே, கடவுளே உமது பேரன்பிற்கு இறங்கி எம் மீது இறங்கி அருளும் ஆண்டவரே. அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை மன்னியும் ஆண்டவரே. குற்றம் செய்திருக்கிறேன், என் சிந்தனையால் குற்றம் செய்திருக்கின்றேன் ஆண்டவரே, என் பேச்சினால் குற்றம் செய்திருக்கின்றேன் ஆண்டவரே, என் செயல்களினால் குற்றம் செய்திருக்கின்றேன் ஆண்டவரே. எனக்காக சிலுவையை சுமந்தவரே, என் குற்றங்கள் மன்னியும் ஐயா. என்னுடைய பழைய பாவங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகட்டும் ஐயா.
ஆண்டவரே, தவறு தீமையில் வாழ்ந்தது போதும். ஆண்டவரே, நான் புதிய வாழ்க்கை, புதிய இதயத்தை, புதிய ஆவியை பெற்றுக்கொள்ள அருள் தருவீராக. ஆண்டவரே, பல நேரங்களிலே பாவத்திலே வாழ்கிறேன், தவறான பழக்க வழக்கத்திலே வாழ்கிறேன். என் குடும்பத்துக்கு எதிராக, என் வாழ்க்கைக்கு எதிராக பல பாவங்களை செய்து விட்டேன். என் நேரத்தை வீணாக்கி விட்டேன். மொபைல் போனிலும் இன்டர்நெட்டிலும் நான் அதிகம் இருந்து விட்டேன். என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு தேவையான நேரத்தை கொடுக்காமல் இருந்த குற்றத்திற்காக ஆண்டவரே, உமது பேர் அன்பிற்கு ஏற்ப என் மீது இறங்கும். உமது இரத்தத்தால் என் பாவத்தை கழுவி போக்கியருளும். ஆண்டவரே, பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறாரே, ஆண்டவர் என் பாவத்திற்காக இரத்தம் சிந்தினார், சிலுவையிலே அனைத்தையும் தாங்கிக் கொண்டார். ஆண்டவரே, இதோ உமது பிள்ளைகள் உமது முன்னால் மண்டியிட்டு இருக்கிறோம். இந்த பாவ வாழ்க்கையினால் தானே உமது ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளே இறங்காமல் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் பரிசுத்தர். ஆண்டவரே, நீர் தூயவர். நீர் தூயவராக இருக்கிற காரணத்தினால் பாவியாகிய எங்கள் உள்ளத்தில் ஆசீர்வாதத்திற்கு தடை எங்கள் பாவங்கள். எங்கள் பாவங்கள் நீர் வருவதற்கு, உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. ஆண்டவரே, என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, என்னை ஆசீர்வதியும் அப்பா, என்னை ஆசீர்வதியும் அப்பா, என்னை உமது பிள்ளையாகிய என்னை அரவணைத்துக் கொள்ளும் அப்பா. பாவியாகிய என்னை அரவணைத்துக் கொள்ளும். நான் திருந்திய மைந்தனாக உம்மை தேடுகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, யோசுவா ஒன்று ஐந்திலே சொல்லுகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவரே, என்னை விலகாமல் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை அணைத்துக் கொள்ளும், ஆறுதல் தாரும், ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, இந்த உலகிலே இருக்கும் பொழுது நம்பிக்கையோடு உன்னை தேடி வந்தவர்களுக்கு நலம் தந்தீர், குணம் தந்தீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி ஐயா. நீர் குணமளிப்பவர், நல்ல மருத்துவர். ஆண்டவரே, குணம் தருபவரே, நானும் உம்மை நோக்கி இதோ வந்திருக்கிறேன் ஆண்டவரே. இறை இரக்கத்தின் ஆண்டவரே, வெள்ளிக்கிழமையான இன்று இறை இரக்கத்தின் ஆண்டவரே, உமது இரக்கம் என் மீதும் விழ வேண்டும் என் எண்ணத்திற்காக வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என் குடும்பத்தை உமது பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கணவனை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மனைவியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகளே நல்ல ஒற்றுமையை தாரும் ஆண்டவரே. நல்ல வேலை வாய்ப்பை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் குடும்பம் பிற குடும்பங்களோடு இணையாமல் ஒரு சில நேரங்களில் பிரிவினைகள் இருக்கிறது ஆண்டவரே. ஒற்றுமைப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திற்குள் சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகுவதாக.
ஆண்டவரே, திருமண வரம் கேட்டு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, திருமண வரம் தாரும். ஆண்டவரே, குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது அருளினால் எல்லாம் கூடும், உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை. கண்ணீரோடு விதைப்பவர்கள் பெரும் மகிழ்வோடு அறுவடை செய்வார்கள். இறை வார்த்தை நம்பி எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக உம்மிடம் மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வதியும், குடும்ப சமாதானத்தை தாரும், தடைகள் போகட்டும், குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை, நல்ல படிப்பை, நல்ல வாழ்வை தருவீராக. குழந்தை பாக்கியம் வேண்டி ஏதோ ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொள்வார்களா? அடுத்த மாதம் ஆண்டவரை உம்மிடம் நாங்கள் வரும் பொழுது நாங்கள் ஆண்டவரிடம் மன்றாடினோம், பெற்றுக்கொண்டோம் என சொல்லும் அளவிற்கு அருளை தருவீராக. ஆண்டவரே, குடும்பத்திலே கடன் தொல்லை, கடன் தொல்லை, ஏன் இந்த கடனை எடுத்தேன், ஏன் இந்த வீட்டை கட்டினேன், ஏன் இந்த தொழிலை ஆரம்பித்தேன்? ஆண்டவரே, முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைக்க வேண்டும் அல்லவா? ஆண்டவரே, நம்பிக்கையோடு உழைக்க முடியும், எங்களால் கட்டி முடிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு தான் கடன் எடுத்தோம். ஆண்டவரே, இந்த கடன் தொல்லைகள் எங்கள் கழுத்தை நெரிக்கிறதே. ஆண்டவரே, தொழிலில் முன்னேற்றம், வழிகள் பிறந்து கடன் தொல்லைகளுக்கு விடுதலை பெற வழி காட்டுவீராக. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நீர் தரக்கூடிய வழியினால் எங்கள் கடன் தொல்லைகள் விலகிட வழிகாட்டும், வழிகாட்டும். அதற்கான பாதையை அமைத்தருள்வீராக. ஆண்டவரே, அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு நீ நல்ல பாதை வழித்து அந்த எகிப்திலிருந்து அடிமை தலையிலிருந்து நீர் விடுதலையாக்கினீரே. அதுபோல நாங்கள் எங்கள் பண கஷ்டங்கள், எங்களுடைய கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை பெற அருள் தருவீராக. ஆண்டவரே, பல வழக்குகள், தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத சண்டைகள். ஆண்டவரே, பொறுமை இல்லை, கோபம் இருக்கிறது, மன்னிக்கும் மனப்பான்மை இல்லை. இதனால் பல சண்டைகள், பல பிரச்சனைகள், நில பிரச்சனைகள், ஆண்டவரே வழக்குகள் எங்களை வருத்தத்துக்குள்ளாக்குகிறது. ஆண்டவரே, இந்த வழக்குகளிலிருந்தும் விடுதலை தருவீராக. ஆண்டவரே, இதோ உமது பிள்ளைகள் வந்திருக்கின்றார்கள். நோயிலிருந்து நீர் விடுதலை தந்தி அன்று பன்னிரண்டு ஆண்டுகாலமாக பெரும்பாடு உள்ள பெண்ணை அவர் ஆடையை தொட்டதினால் குணம் பெற்றார். ஆண்டவரே, அன்று அந்த தொழு நோயாளிகள் உம்மை அண்டி வந்து உம்மால் குணமாக்க முடியும் என்று கேட்ட பொழுது உமக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டு, இதோ நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே, குணப்படுத்தும் ஆண்டவரே. பர்த்தலமேயு நீ வழியிலே நடந்து செல்லுகிறீர் என்பதை அறிந்து நாசரேத்தூர் இயேசுவே என் மீது இறங்கும் என்று சொன்னார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுடைய தலைவலி, தலையிலே ஒற்றை வலி, தலையிலே பிரச்சனை, தலையிலே கட்டி, ஆண்டவரே இதயத்திலே பிரச்சனை, ஆண்டவரே உள் உறுப்புகளிலே பிரச்சனை, ஆண்டவரே ரத்தத்திலே பிரச்சனை, ஆண்டவரே எங்களுடைய முதுகிலே பிரச்சனை, கால் வலி, கை வலி, ஆண்டவரே வயிற்று பிரச்சனை, ஆண்டவரே வேலை செய்ய முடியாத மனநிலை, உடல் நிலை, இவைகளிலிருந்து விடுதலை தருவீராக. புதிய ஆவியை, புதிய ஆற்றலை ஆண்டவரே எங்களுக்கு நீர் தருவீராக. நீ வல்லமையுள்ள கடவுள், நீர் இறங்காவிடில் வேறு யார் இறங்குவார்? எங்கள் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கக்கூடிய இந்த கடவுள் போல வேறு கடவுள் உண்டோ? ஆண்டவரே ஆசீர்வதி, ஆசீர்வதி. இதோ பலர் குணம் பெறுகிறார்கள், ஆசீர் பெறுகிறார்கள். ஆண்டவர் ஆசீர் தருகிறார். எனக்கு கிடைத்து விட்டது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது மார்க் பதினொன்றிலே பார்க்கின்றோமே, லூக்கா பதினொன்றிலே பார்க்கிறோமே, எப்பொழுது ஜெபிக்கும் பொழுதும் எனக்கு கிடைத்து விட்டது என்ற நம்பிக்கையோ. வலது கைகளை உயர்த்துங்கள், வலது கைகளை உயர்த்துங்கள். ஆண்டவரே சொல்லுங்க, நான் சொல்ல சொல்ல, ஆண்டவரே இயேசுவே, என்னை தொட்டதற்கும் என் குடும்பத்தில் என் தேவைகளை நிறைவு செய்வதற்கும் ஆண்டவரே இயேசுவே என் உடல் நலத்தை திரும்ப தந்ததற்கும் ஆண்டவரே இயேசுவே தீமையான பழக்க வழக்கத்தில் இருந்து விடுதலை தந்ததற்கும் ஆண்டவரே இயேசுவே புதிய நம்பிக்கையை, புதிய வழியை எங்கள் வாழ்விற்கு தந்ததற்கும் உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே இயேசுவே, என்னை தொட்டதற்கு என் குடும்பத்தில் ஆண்டவரே இயேசுவே, என் உடல் நலத்தை திரும்ப தந்ததற்கு ஆண்டவரே இயேசுவே, தீமையான பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை தந்ததற்கு ஆண்டவரே இயேசுவே, புதிய நம்பிக்கையை, புதிய வழியை எங்கள் நாட்டிற்கு தந்ததற்கு உமக்கு நன்றி ஆண்டவரே.
என் கண்ணீரை எல்லாம் உமது தோற்பையிலே சேர்த்து வைத்திருப்பவரே, என் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவீராக.
என் கண்ணீரை எல்லாம் உமது தோற்பையிலே சேர்த்து வைத்திருப்பவரே, என் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவீராக.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
அன்பானவர்களே, இப்பொழுது ஆண்டவர் இயேசுவை உங்களோடு நான் அழைத்து வருவேன். அந்த ஆண்டவர் இயேசு உங்களோடு வரும் பொழுது விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே என்ற பாடலை பாடுவார்கள். நம்பிக்கையோடு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்க வேண்டும். கண்டிப்பாக பெற்றுக்கொள்வீர்கள். அந்த பெற்றுக்கொண்டதை உங்கள் பங்கு தந்தையர்களிடம் நீங்கள் அறிவிக்க வேண்டும். அடுத்த மாதம் சாட்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆண்டவர் எனக்கு தருவார் என்று சொல்பவர்கள் மூன்று முறை அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி.
நற்கருணை நாதரே உமக்கு ஆராதனை.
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 விண்ணப்பத்தை கேட்பவரே,
என் கண்ணீரை காண்பவரே,
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம்
ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
மனதுருகி சொன்னால் போதும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம்
அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீ.
சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர்.
ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ.
ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
கேட்பவர். நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு ஒரு நல்லதை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு என்ன மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க பார்ப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். நம்பிக்கையோடு ஆசீர்வாதத்தை பெற மாண்பு கீதம் பாடுவோம்.
மாண்புயரும் வருளனும் மானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமா வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திரு உடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவித்து உய்த்துணர அருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.